Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு நாள் ஒருத்தர் வந்து அவங்க வீட்டில் வந்து நடந்துட்டு இருந்தார், வெளில கிளம்பிட்டு இருந்தார். வெளில கிளம்பிட்டு இருக்கும்போது அவர் ஓகே எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அவர் வந்து கார் கீஸை கையில் எடுத்துக்கிட்டார். கார் கீஸை கையில் வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து இன்னும் பேக்கெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு கார் கீயை ஒரு பக்கம் கையில் வச்சுட்டு இன்னொரு பக்கம் பேக்கெல்லாம் எடுக்க நடந்துட்டு இருந்தார். இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு இருக்காரு. நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு வந்து அவங்க வீட்டில் போயிடுது. கரண்ட்டு போகணுன்னா ஐயோ கரண்ட் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்பிகிட்டே இருந்தார். புலம்பிட்டு அவர் வந்து பேக் எடுக்கணுமா இது எடுக்கணுமான்னு சொல்லிட்டு அவர் கை வந்து ரொம்ப ஆக்கியபைடாக இருந்துச்சு. இந்த கையில் கீ வச்சுருந்தா இந்த கையில் பேக் வச்சுட்டு ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கும்போது சம்ஹவ் தவறுதெல்லாம் வந்து அந்த கீ வந்து கீழே விழுந்துடுது. கீழே விழுந்தோடனே அவர் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே தேடிட்டே இருந்தார். அவர்னால கண்டுபிடிக்க முடியல கீ, கரண்ட் வேறு இல்லையா, கரண்ட் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் வந்து அவர் ஜன்னல் வழியாக பார்க்குறாரு, என்னடா நம்ம வீட்டில் கரண்ட் இல்லை, இங்கே இருட்டாக இருக்கே, அங்கே வந்து வெளிச்சமாக இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போய் வெளில போய் ஸ்ட்ரீட் லைட் கடியில் நின்றுட்டு ஓகே அங்கே தான் இருட்டாக இருக்குது, நம்ம இங்கே தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஸ்ட்ரீட் லைட் கடியில் வந்து தேடிட்டே இருந்திருக்காரு. அப்புறம் அவரோட பக்கத்து வீட்டுக்காரர் வந்து கேட்குறாரு, என்னப்பா நீ என்ன தேடுற அப்படின்னோடனே, இல்லை என்னோட கார் கீ தொலைச்சிட்டேன், நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே அவரும் வந்து கீழே குமிஞ்சு தேடிட்டே இருக்கார். ரொம்ப நேரமாக ரெண்டு பேரும் தேடுறாங்க ஸ்ட்ரீட் லைட் கடியில். ரொம்ப நேரமாக தேடினோடனே அவ பக்கத்து இருக்கிற கேட்குற, எந்த இடத்துல தான் போட்டப்ப ஏதாவது ஞாபகம் இருக்கா, எங்கே போட்டேன்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு எங்கே போட்டேன்லாம் தெரியும், ஆனால் நான் தேடினா கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறார். ஏன் சார் எங்கே தான்ப்பா போட்டேன் அப்படின்னோடனே, நான் என்னோடய வீட்டில் வந்து நின்றுட்டு டைனிங் ஏரியாவில் தான் நின்றுட்டு இருந்தேன், அந்த இடத்துல தான் நான் கார் கீயை போட்டேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னா அவர் கேட்குறாரு, ஏன்ப்பா நீ டைனிங்கில் போட்டுட்ட, ஏன் இங்கே வந்து தேடுற அப்படின்னதுக்கு, அங்கே வந்து கரண்ட் இல்லையே, அங்கே தான் வெளிச்சம் இல்லையே, இங்கே தானே வெளிச்சம் இருக்குது, அதனால நான் இங்கே வந்து தேடுறேன் அப்படிங்கிறாரு. ஸோ எல்லாரும் இது வந்து ஒரு ஜோக்கு. ஆனால் டீப்பாக திங்க் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நமக்குள்ளே இருக்கிற ப்ராப்ளத்தை நமக்குள்ளேயே தேடாமல் வேற எங்கேயாவது சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வெளிச்சத்தை நோக்கி நம்ம போகிறோம். வெளிச்சத்தை நோக்கி போகும்போது அந்த இடத்துல ப்ராப்ளமே இல்லை, அந்த இடத்துல வந்து இந்த ப்ராப்ளத்துக்கும் அதுக்கும் எந்த கனெக்ஷனுமே இல்லை, ஆனால் வெளிச்சமாக இருக்குன்னு நாங்கள் போய் தேடுறோம், ஆனால் அதுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. நம்மளோட ப்ராப்ளம், நமக்குள்ளே இருக்கிற ப்ராப்ளம் நமக்குள்ளே ரொம்ப டீப்பாக இருக்குது, அதை எப்படி வரணும்னு நம்ம திங்க் பண்ணி அதுக்கான எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா, அதுக்கான ஒரு ஸ்கில்லை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை கொண்டு வர முடியும். அதை திங்க் பண்ணாமல் வெளியில் எங்கே வெளிச்சம் இருக்குன்னு தேடிக்கிட்டு தேடும் போது நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து ப்ராப்ளம் வந்து மித்தவங்க மேலே சொல்லி, மித்தவங்க மேலே பழி சொல்லி, மித்த பிரச்சனையெல்லாம் மித்தவங்க மேலே சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நமக்குள்ளே என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்காமல் இருக்கிறவர்களும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம தேடுற விஷயத்துக்கு பதில் கிடைக்கவே கிடைக்காது. ஓகேயா?